இல்ல மனை வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா சொந்த வீடு சொந்த மனை, முக்கியமா சொந்த வீடு சொந்த மனை அமையறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக. தீபம் வந்து நின்னு எரியணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம சின்ன அகலா இருக்கு அப்படின்னா உடனே அந்த நெய் வந்து தீந்துரும் இல்லையா? அப்படி இல்லாம ரொம்ப அழகா நல்ல அகலமா அந்த கோரிக்கைய உடனே செவிமடுத்து கேட்டு ஓடி வந்து செய்யக்கூடிய இறைவன்ல முருகப்பெருமான் மிக முக்கிய பங்கு வகிக்கிறார் இல்லையா?
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நம்ம SRISHTI OLI shop எங்க இருக்கு அப்படின்னு புதுசா பார்க்கக்கூடிய சொந்தங்களுக்காக தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர்ல தான் நம்ம SRISHTI OLI shop அமைஞ்சிருக்கு. Maraimalai Nagar GST road service ரோட்லயே நம்ம ஷாப் அமைஞ்சிருக்கிறதால நீங்க பஸ் ட்ரெயின் எதுல வந்தாலும் ரொம்ப ஈஸியா நம்ம ஷாப்பை வந்து ரீச் பண்ணிடலாம். அதே மாதிரி நிறைய ஆன்மீக பொருட்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தாபனம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கண்டிப்பா SRISHTI OLI தாங்க. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே ஆன்மீக பரிகார பூஜை பொருட்கள். உங்களுக்கு இப்போ உங்க அஸ்ட்ராலஜரோ இல்ல உங்க ஆன்மீகவாதிகள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது உங்களுக்கு ஒரு சஜஷன் கொடுத்துருக்காங்க, நிறைய பரிகாரங்கள் செய்யணும், கர்மா பிரச்சனை இருக்கு, இல்ல தீராத கடன் பிரச்சனை இருக்கு, இல்ல சொத்து வழக்குல பிரச்சனை இருக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்கு, இப்படி பரிகாரங்கள் சொல்லுவாங்க இல்லையா? இந்த மாதிரியான பரிகாரங்களுக்கு பொருள் எங்க போய் வாங்கி நம்ம பரிகாரம் பண்றது அப்படின்னு உங்களுக்கு ஒரு யோசனை இருக்கும். நீங்க யோசிக்கவே வேண்டாம். கண்ணை மூடிக்கிட்டு எந்த கடையை சூஸ் பண்ணலாம் அப்படின்னா அது கண்டிப்பா நம்ம SRISHTI OLI shop தான். ஏன்னா இங்க எண்ணற்ற பரிகார பூஜை பொருட்கள் இருக்கு. எல்லாமே நம்ம வீட்டு பூஜை அறையில இருக்க வேண்டிய மிக அற்புதமான உன்னதமான பூஜை பொருட்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம ஆலயங்களுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான பூஜை பொருட்கள் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில ஏற்றமும் மாற்றமும் நிகழணும் அப்படின்னா கண்டிப்பா ஒரு முறையாவது SRISHTI OLIயில நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும். இது Sai Balaji அவர்கள் அடிக்கடி உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஒரே ஒரு முறை நீங்க இங்க பொருளை வாங்கிட்டீங்க அப்படின்னாலே உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள், எண்ணிலடங்கா மாற்றங்கள் ஏற்படும். சரி, ஓகே, இன்னைக்கு நம்ம என்ன ப்ராடக்ட் பார்க்க போறோம் அப்படின்னா முருகருக்கே உரித்தான ஒரு அழகான தீபம் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். என்ன தீபம் அப்படின்னா வேல் தீபம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ ஞானத்தை கொடுக்கக்கூடிய அந்த அற்புதமான வேல் தீபம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதை பாத்தீங்களா, 6 முகனுக்கு ஏற்றக்கூடிய அருமையான 6 தீபங்களை நடுப்புற வந்து வேலை அமைச்சு 6 தீபங்களா கொடுத்திருக்காங்க. முருகப்பெருமான வழிபடாத மக்களே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய வினைகளை போக்கக்கூடிய அதி உன்னதமான கடவுள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது முருகப்பெருமான் தான். அந்த முருகப்பெருமானை நம்ம வணங்கும் பொழுது நம்ம இல்லத்திலேயே 6 முகத்திற்கு ஏற்றாற்போல் நம்ம அறுபடை வீடுகளுக்கும் தினம் தினம் போய் வணங்க முடியாது இல்லையா? சோ அறுபடை இறைவனையும் அறுபடை முருகனையும் ஒரு சேர ஒன்றிணைத்து இந்த தீபத்துல ரொம்ப அழகா பிரதிஷ்டை பண்ணி நம்ம ஆலயத்துல பூஜை பண்ணி சிருஷ்டி ஒளியில இந்த வேல் தீபத்தை உங்களுக்காக கொடுத்திருக்காங்க. ஸோ இதுல நீங்க நெய் விட்டும் தீபமாய் ஏற்றலாம், இல்ல நல்லெண்ணெயை யூஸ் பண்ணி நல்லெண்ணெய் விட்டும் தீபமாய் ஏற்றலாம். இப்ப எனக்கு ஒரு வீடு பிரச்சனை இருக்கு, வீடு வாங்கணும், வீடே இல்ல, வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறேன், இல்ல மனை வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா சொந்த வீடு சொந்த மனை அமையறதுக்கு இந்த வேல் தீபம் உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பா அமையும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானை நினைத்து மனமுருக நீங்க பிரார்த்தனை பண்ணி காலையில எழுந்து நீராடி உங்க வீட்டு அன்றாட பூஜை வேலைகள் எல்லாம் நீங்க செஞ்சதுக்கு அப்புறமா முருகப்பெருமானுடைய திருவுருவப்படம் உங்க இல்லத்துல இருந்தாலும் இல்ல முருகப்பெருமானுடைய திருவுருவப்படம் இல்லை அப்படின்னாலும் இந்த வேலையே முருகராய் நினைத்து, ஏன்னா பார்வதி தேவியார் தான் முருகருக்கு வந்து இந்த வேலை கொடுத்தாங்க இல்லையா? சோ இந்த வேலை வந்து முருகப்பெருமானா உங்க மனசுல பாவிச்சு இந்த 6 தீபங்கள் இருக்கு இல்லையா, இந்த 6த்துலயுமே நீங்க நெய்யை விட்டு மனமுருகி வேண்டி நெய்யை விட்டு பஞ்சு திரியிட்டு தீபமாய் ஏற்றி ஒவ்வொரு வாரமும் நீங்க முருகனை வணங்கி வர உங்க கண்டிப்பா உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். மிக முக்கியமா சொந்த வீடு சொந்த மனை அமையறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும். இதுல வந்து 2 மாடல் இருக்கு. இது வந்து 2000 ரூபாய். இதை விட சின்ன சைஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் இது இருக்கு பாருங்க. இதை விட இந்த வேலை விட இது வந்து கொஞ்சம் சிறிய அளவுல இருக்கும். ஆனா தீபங்கள் வந்து ஒரே அளவு தான். வேலுனுடைய அளவு மட்டும் கம்மி, இந்த ஆவுடையினுடைய அளவு மட்டும் சிறிதா அமைச்சிருக்காங்க. இது வந்து 1800 ரூபாய். இது வந்து ரெண்டுமே உங்களுக்கு பித்தளையில தான் இருக்கு, நல்ல வெயிட்டாவும் இருக்கு. ஸோ அழகா இருக்கு பாக்குறதுக்கு. நின்று எரியக்கூடிய குழிவான தீபங்களை கொடுத்துருக்காங்க. நல்ல குழியா இருக்கு. நல்ல அழகா ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நீங்க திரி போட்டு இதுல தீபமா ஏத்தலாம். அந்த தீபம் வந்து நின்று எரியணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம சின்ன அகலா இருக்கு அப்படின்னா உடனே அந்த நெய் வந்து தீந்துரும் இல்லையா? அப்படி இல்லாம ரொம்ப அழகா நல்ல அகலமா கொடுத்துருக்காங்க. இதனுடைய விலை பாத்தீங்கன்னா 2000 ரூபாய். இதை விட ஒரு சிறிய அளவும் இருக்கு. 2 சைஸ்ல நமக்கு வருது. இங்க பாருங்க, இதை விட கொஞ்சம் சின்ன சைஸ் இது. இது வந்து 1800 ரூபாய். ஸோ 2000 ரூபாய்க்கு நீங்க வாங்கிக்கலாம். இல்ல 1800 ரூபாய் வேணும், கொஞ்சம் சிறிய அளவா இருந்தா போதும்னு நினைச்சாலும் சிறிய அளவுலையும் வாங்கிக்கலாம். இதுல என்ன பெரிய வித்தியாசம் ரெண்டுத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வேலினுடைய அளவு வந்து சிறிது கம்மியா இருக்கு இதுல, அவ்வளவுதான். வேலும் இந்த பிரபையும் கொஞ்சம் சின்னதா கொடுத்துருக்காங்க. மத்தபடி இந்த அகல் வந்து சேம் சைஸ் தான். ஸோ நீங்க நல்லா ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு திரி போட்டு, இல்லை ஒரு ஸ்பூன் நெய் விட்டு திரி போட்டு ஏற்றக்கூடிய அளவுல தான் நல்ல குழிவா அகலமா இந்த 6 தீபமும் கொடுத்துருக்காங்க.
முருகப்பெருமானை வணங்கும் பொழுது, 6 முகனை நம்ம வணங்கும் பொழுது 6 தீபங்கள், 6 நெய் தீபங்கள் ஏற்றி வணங்கினோம் அப்படின்னா நம்மளுடைய பிரார்த்தனை உடனே நிறைவேறும். இது வீடுக்கு மட்டும்தான் இதை வாங்கி ஏத்தணுமா, சொந்த வீடு மட்டும்தான் அமையுமான்னா நிச்சயமா இல்லை. முருகப்பெருமான்ட்ட நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோமோ அந்த கோரிக்கையை உடனே செவிமடுத்து கேட்டு ஓடி வந்து செய்யக்கூடிய இறைவன்ல முருகப்பெருமான் மிக முக்கிய பங்கு வகிக்கிறார் இல்லையா? சோ உங்களுக்கு கடன் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல கோர்ட் கேஸ் வழக்கா இருக்கட்டும், இல்ல வேற என்ன மன கஷ்டங்கள் இருந்தாலும் நீங்க முருகப்பெருமானை வேண்டி இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது உங்களுடைய பிரச்சனை அனைத்தையும் அவர் களைந்தெடுப்பார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ யாருக்கெல்லாம் இந்த தீபம் வேணுமோ வீடியோல நம்பர் இருக்கு இல்லையா, அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி சிருஷ்டி ஒளியிலிருந்து இமீடியட்டா வாங்கிக்கோங்க. மற்ற இடங்கள்லையும் உங்களுக்கு இந்த தீபம் கிடைக்கலாம். ஆனா சிருஷ்டி ஒளியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, Sai Balaji அடிக்கடி சொல்லுவாங்க, நமக்குன்னு இங்க ஆலயம் இருக்கு, அந்த ஆலயத்துல முறைப்படி ஒவ்வொரு பொருளையும் பூஜை பண்ணி அதற்கான மந்திர உரு கொடுத்து தான் நம்ம கடைக்கே இந்த பொருட்கள் எல்லாம் வருது. ஸோ நீங்க எந்த சலனமும் இல்லாம ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா சிருஷ்டி ஒளியில கண்டிப்பா வாங்கலாம். சிருஷ்டி ஒளியில எந்த பொருள் நீங்க வாங்கினாலும் ஒவ்வொரு பொருளுக்குமே தனித்தன்மை இருக்கு. ஸோ இந்த தீபம் யாருக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி உடனே வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவோட வேற ஒரு நல்ல ப்ராடக்டோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
எங்கள் சிருஷ்டி ஒளி, சிருஷ்டி ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.